விருதுநகர் மாவட்டம் அருப்புக்கோட்டை சார் பதிவாளர் அலுவலகத்திற்கு வரும் மாற்றுத்திறனாளிகளுக்கு சக்கர நாற்காலி வசதி இல்லை என்பதால் மாற்றுத்திறனாளிகள் சிரமம் அடைந்து வந்தனர். மாற்றுத்திறனாளிகளின் இந்த சிரமத்தை போக்கும் விதமாக அருப்புக்கோட்டை ரோட்டரி கிளப் சார்பில் சார் பதிவாளர் அலுவலகத்திற்கு புதிதாக சக்கர நாற்காலி வழங்கப்பட்டது. மேலும் அதேபோல அருப்புக்கோட்டை அரசு ஆரம்ப சுகாதார நிலையத்திற்கும் ஒரு சக்கர நாற்காலி ரோட்டரி கிளப் சங்க நிர்வாகிகளால் நன்கொடையாக வழங்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் அருப்புக்கோட்டை ரோட்டரி சங்க நிர்வாகிகள், பத்திரப்பதிவு அலுவலர், ஆரம்ப சுகாதார நிலைய அதிகாரிகள் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
TunePocket dot com. TunePocket dot com. TunePocket dot com.
ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து இருபத்தி ஆறு பிரசிடெண்டாக நம்ம ரோட்டரி கிளப் பிரசிடெண்டாக ஆர் ரவிகணேஷை நான் தேர்வு பெற்றிருக்கேன். இன்றைக்கு தான் இன்னையிலேருந்து ஜூலை ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பதவி ஏற்க இதனால இந்த முதல் நிகழ்ச்சியாக நம்ம வீல் சேர் வந்து அருப்புக்கோட்டை நம்ம ஆஹ், ஆரம்ப சுகாதார நிலையத்துக்கு நம்ம வழங்கியிருக்கோம். இதே மாதிரி அடுத்து அவங்க ஒரு கோரிக்கை வச்சிருக்காங்க. வெளியே ஸ்டோன் பெஞ்ச் பண்ணணும்னு இருக்காங்க. அது குறித்து நம்ம மெம்பர்ஸ்லாம் கலந்து ஆலோசித்து அடுத்த இது அவங்களுக்கு அது பண்ணி கொடுப்போங்கிறத சொல்கிறோம். அதுபோக இன்னைக்கு வந்து இந்த விழாவை வந்து சிறப்பாக எல்லா நம்ம உறுப்பினர் கலந்து கொண்டு சிறப்பித்த அனைவர்களுக்கும் என் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். பதவியேற்பு விழா இதே மாதிரி நம்ம எல்லா நம்ம மெம்பர்ஸ் அனைவரும் குடும்பத்தோட கலந்து கொண்டு அந்த விழாவை நீங்க சிறப்பித்து தருமாறு எல்லாரையும் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
தெரிவித்துக் கொள்கிறேன். இப்பொழுது நான் வந்து ரோட்டரி கிளப் ஆஃப் அருப்புக்கோட்டையில் செக்ரட்டரி டாக்டர் செல்வம், பிசியோதெரபிஸ்ட். இங்கே இப்போ இந்த நிகழ்வில் கலந்து கொண்ட அனைத்து ரோட்டரி நண்பர்களுக்கும் எனது இனிய நன்றியையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொண்டு, அதுபோக நம்ம இந்த நகர்ப்புற ஆரம்ப சுகாதார நிலையத்தின் பணியாளர்கள் மற்றும் பொறுப்பாளர்கள் கலந்து கொண்ட அனைவருக்கும் எனது இனிய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.